அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களின் கற்றுக் கொடுத்தலின் அடிப்படையில் இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் எல்லா மக்களாலும் கடைபிடிப்பதற்கு மிக இலகுவான எளிமையான மார்க்கம் என்பதை உணர்த்துகிற ஒரு மார்க்க சட்டத்தை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். திருமறை குர்ஆனில் சூரா மாயிதா என்கிற ஐந்தாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் தொழுகைக்கு தயாராகும் போது ஒரு ஈமான் கொண்டவர் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமையை, ஒழுக்கத்தை குர்ஆன் சொல்கிறது. ஒழு செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இதா கும்தும் இலஸ்ஸலா, தொழுகைக்கு நீங்கள் தயாரானால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக், உங்கள் முகங்களையும் முட்டுக்கை வரை உங்களுடைய கைகளையும் நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள். வம்சஹு பி ருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைனி, உங்கள் தலையை ஈரக்கையால் தடவிக்கொள்ளுங்கள், கிரண்டை வரை உங்களுடைய கால்களை நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள். ஒயின் குன்தும் ஜுனூபன், நீங்கள் குளிப்பு கடமையானவராக இருந்தாலோ, ஃபத்தஹரு, நீங்கள் குளித்து தூய்மையாகுங்கள். ஒயின் குன்தும் மர்தா, நீங்கள் நோயாளியாகவோ, அவ் அலா சஃபரின், அல்லது பயணத்திலோ நீங்கள் இருந்தால், அவு ஜா அஹது மின்கும் மினல் காயத்தி, அல்லது உங்களில் ஒருவர் கழிவறையில் இருந்து வெளியேறி, அவு ஜா அஹது மின்கும் மினல் காயத்தி அவுலா மஸ்துமுன் நிசா, உங்களில் ஒருவர் பெண்களை தாம்பத்தியத்தின் மூலமாக ஒரு கணவர் மனைவியை அல்லது மனைவி கணவர் இவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு இருந்தால், ஃபலம் தஜிது மா அன், தண்ணீரை நீங்கள் பெற்றுக்கொள்ளாத போது, ஃபத்த எம்மமு சஈதன் தொய்யிபன், தூய்மையான மணலை தொட்டு மண்ணை தொட்டு நீங்கள் தயமும் செய்து கொள்ளுங்கள். வம்சஹூ பி உஜூஹிக்கும் வ ஐதியக்கும் மின்ஹு, அதன் மூலமாக உங்கள் கைகளையும் உங்கள் முகங்களையும் உங்களுடைய முன் கைகளையும் நீங்கள் தடவிக்கொள்ளுங்கள் என்று தொழுகைக்கு தயாராகும் போது ஒழு செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டு, ஒழு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் அடைந்து கொள்வீர்களே ஆனால் தயமும் செய்து கொள்ளுங்கள் என்பதையும் சேர்த்து அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லித் தருவதை பார்க்க முடிகிறது.
நபிகளாருடைய காலத்தில் பனு முஸ்தலிக் என்று சொல்லப்படுகிற ஒரு யுத்த களத்தை முடித்துவிட்டு நபி அவர்கள் ஊரு திரும்பும் பொழுது அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு மாலையை தொலைத்து விடுகிறார்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் மாலையை தொலைத்த சம்பவம் மொத்தம் ரெண்டு. பகல்ல ஒரு முறை தொலைத்து அது நபி இடத்துல சொல்லி அதை பெற்றுக்கொண்டுதான் அவங்க ஊர் திரும்புறாங்க. இரவுல ஒரு முறை தொலைத்து அது நபி இடத்திலும் மக்களிடத்திலும் சொல்லாம அவங்களா தேட போய் அது அவதூறு சம்பவங்களுக்கு ஆளாக்கப்பட்டாங்கிற செய்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப பகல்ல தொலைக்கிறாங்க. ரசூல்லா கிட்ட ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இப்படி நான் மாலையை தொலைத்து விட்டேன் என்றவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கு கூடாரத்தை அமைக்கும்படி கட்டளையிடுகிறார்கள். இன்னும் ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டோம்னா ஊருக்கு போயிடலாம். ஊருக்கு போனால் லுகரை அங்க சேர்த்து அங்க தொழுது கொள்ளலாம் என்ற நிலை இருக்கும் பொழுது இந்த மாலையை தொலைத்ததுனால ஊருக்கு போக முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. லுகருடைய வக்து வந்து விட்டது. அங்கு யாருக்கும் குடிப்பதை தவிர ஒளி செய்வதற்கு தண்ணீரை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. உடனே சஹாபாக்கள் அனைவரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் முறையிடுறாங்க, உங்களுடைய மகள் செய்த காரியத்தை பார்த்தீங்களா, அவரால் இன்னைக்கு நம்ம லுகர் தொழ முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக கோபப்பட்டு ஆயிஷா நாயகியை கண்டிப்பதற்கு வருகிறார்கள். நபி அவர்கள் ஆயிஷா நாயகியினுடைய மடியில் தலை வைத்து தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கடிந்து கொண்டு அடித்து அவர்களுக்கு இது குறித்து பேசும் பொழுது அப்போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளி தயம்மும் பற்றிய சட்டத்தை கொடுத்தான் என்பதை ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. இஸ்லாம் எந்த அளவிற்கு ஒரு இலகுவான மார்க்கம் என்றால், இந்த மார்க்கம் எல்லா விதமான சட்ட திட்டங்களில் மனிதர்கள் அவர்களுடைய சக்திக்கு உட்பட்டு இந்த மார்க்கத்தை கடைபிடித்தால் போதும். எதில் நீங்கள் சக்திக்கு மீறியதாக நீங்கள் பார்க்கிறீர்களோ அதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம், வேற யாரும் முடிவெடுக்க வேண்டாம். ஒருவருக்கு சக்திக்கு உட்பட்டதாக தெரிந்தது இன்னொருவருக்கு சக்திக்கு மீறியதாக தெரியும். அது மீறியதா உட்பட்டதா என்பதை அவரவருடைய உள்ளம்தான் அதற்கு முடிவெடுப்பதற்கு போதுமானது. திருமறை குரானில் சூரா பக்ராவின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், எதுவெல்லாம் ஹராம்னு அல்லாஹ் பட்டியல் போடுறான். மையத்து, பன்றியின் இறைச்சி அப்படின்னு அல்லாஹ் பட்டியலிட்டு கொண்டே வரும்போது சொல்லுகிறான், ஃபமன் இது துர்ர கைரா பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலைஹி. வழியே செல்லாமல் வரம்பு மீறாமல் யார் நிர்பந்திக்கப்படுகிறார்களோ அவர்கள் மீது குற்றமில்லை. நீங்களா வழியே போகல, நீங்கள் வரமும் மீறல, ஆனால் நீங்கள் நிர்பந்திக்கப்படுகிற ஒரு இடத்தில் நீங்கள் இருந்தால் ஹராமான சில காரியங்களை உங்களுக்கு ஹலால் என்கிற விதத்தில் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விட்டான் என்கிற விதத்தில் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சட்டத்திட்டங்களை இலகுபடுத்தி வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் குளிப்பு கடமையானவர்கள் குளித்து பிறகுதான் பள்ளிக்கு வருவதும் தொழுவதும், ஒளி இல்லாதவர்கள் ஒளி செய்த பிறகுதான் தொழுதாக வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய அடிப்படை கட்டளை. இந்த கட்டளை நம்ம மீறோம்னா தொழுகை ஏற்கப்படாது. அந்த அளவிற்கு ஒரு பெரும் கொண்ட ஒரு முக்கியமான கட்டளையாக இருக்கும் பொழுது உங்களால் ஒழு செய்ய முடியாவிட்டால், ஒழு செய்யாம முடியாமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. தண்ணீர் கிடைக்கவில்லை என்றாலும் ஒழு செய்ய முடியாது. கிடைத்த தண்ணீரை பயன்படுத்த முடியாவிட்டாலும் நம்மால் ஒழு செய்ய முடியாது. உடல்ல காயம், காய்ச்சல் அல்லது குளிர், அல்லது கிடைத்த தண்ணீர் குடிப்பதற்கு மட்டுமே போதுமானதாக இருக்கிறது, அல்லது தண்ணீர் சுத்தமாக இல்லை, இது மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை நாம் அடைந்து கொண்டாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தயமும் செய்வதை நமக்கு கட்டளையிடுவதை பார்க்க முடிகிறது. நபிகளாருடைய காலத்தில் ஒரு பயணத்தில் ரெண்டு நபித்தோழர்கள் அவர்களுக்கு குளிப்பு கடமை ஆகிவிடுகிறது. அப்போ ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, அவர் மண்ணில் கடந்து புரளுகிறார். அந்த குளிப்பு கடமை, தண்ணீரை பயன்படுத்த முடியல, காரணம் தண்ணீர் இல்லை, மண்ணில் கடந்து புரளுகிறார். நபி அவர்கள்ட்ட இந்த தகவல் வந்தோன்னு ரசூல்லா சொல்றாங்க, நீங்கள் தயமும் செய்து கொள்ளலாமே, மண்ணில் கடந்து புரள வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு நபி அவர்கள் தங்கள் தோழர்களுக்கு சொல்லி, தயமும் செய்வதை எந்த இடத்தில் வேண்டுமானால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இயலுமா இயலாதங்கிறது நீங்க முடிவெடுக்கிறது தான். கடுமையான வெயில் காலமா இருக்கும், ஒருத்தர் காய்ச்சல் வந்து அவர் குளிர்ல இருப்பார், இவ்வளவு பெரிய வெயில் காலத்துல நீ தயமும் செய்ய வேண்டுமா அப்படின்னு இன்னொருத்தர் இவருக்கான நிர்ணயத்தை செய்ய முடியாது. என்னால இயலுமா இயலாதாங்கிறது அவரவர் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முடிவாக மார்க்கம் சொல்லி தருகிறது. அப்ப இந்த தயமுமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலகுவான சட்டம். மண்ணை கொண்டு நீங்கள் தயமம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறான். மண்ணு தான் அதுக்கான அடிப்படை. நிறைய மதுஹபினுடைய சட்டங்களை நீங்கள் பார்த்தால் கற்களை கொண்டு தயமம் செய்யலாம், மரகத மாணிக்கங்கள் வைர கற்களை கொண்டெல்லாம் தயமம் செய்யலாம் என்றெல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்கு விரோதமான சட்டங்களை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். மண்ணு தான் அடிப்படை. ஒருவேளை மண்ணை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை வறுமையானால் மண்ணால் ஆக்கப்பட்ட சுவரை கொண்டு நீங்கள் தயமம் செய்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் தன்னுடைய வீட்டினுடைய மதில் சுவரை கொண்டு தயமம் செய்து தொழுதார்கள் சில நேரங்களில் அப்படிங்கிற செய்தி ஹதீஸ்ல பார்க்க முடியுது. மண்ணோ மண்ணால் ஆன சுவரை கொண்டோ நாம் தயமம் செய்து கொள்ளலாம். இப்ப அது ஒரு சிரமத்துக்குரிய ஒரு காரியம் இல்லை. வீட்டுல கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு மண்ணை எப்போதுமே நம்ம வச்சிருந்தோம்னா மழைக்காலங்களில் கூட வெளியே போக வேண்டாம். பயணங்கள்ல நம்ம பஸ்ஸில் ஏறுறோம். பல பேர் தொழுகையை அந்த தாமதமாக மாற்றியதற்கான காரணமே என்னன்னு கேட்டா, இல்லை நாங்கள் பஸ்ஸில் ஒரு அஞ்சு மணிக்கு அசர் நேரத்தில் ஏறிட்டோம், இறங்குனது ஏழு மணிக்கு தான், அதனால தான் அசர் வக்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பல காரணங்கள். அந்த தொழுகை தவறுவதற்கு பயணத்தை காரணம் வைத்து சொல்வதற்கான காரணம், உள்ள போயிட்டோம், பஸ்ஸுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம், ட்ரெயின்ல என்ட்ரி ஆயிட்டோம், எங்களால் வெளியே இறங்க முடியல, அதனால ஒழு செய்ய முடியல, அதனால தொழுகையும் தாமதமாகி விட்டது அப்படின்ற காரணம் சொல்றோம். நம்ம ஒரு பாலித்தீன் கவர்ல கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு போயிட்டு அந்த பிரச்சனையே கிடையாது. மண்ணை தொட்டா போதும், தொட்டு நம்முடைய முகங்களை தடவிக்கொண்டு நம்முடைய கரங்களை தடவிக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்தார்கள். மிக கடைபிடிப்பதற்கு மிக இலகுவான ஒரு காரியம்தான் இந்த தைமம் என்பது. வீட்டில் எல்லாருடைய வீடுகளில் வைக்கப்பட வேண்டிய, கூடுமான வரைக்கும் பள்ளியில் கூட ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு காரியம் இந்த தைமம் என்பதை நாம் புரிந்து நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு இந்த தைமுமை செய்து கொள்ளலாம். அல்லாஹ் இதனுடைய தொடர் செய்தியிலே அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மா யுரீதுல்லாஹு லி யஜஅல அலைக்கும் மின் ஹரஜ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. வலாக்கின் யுரீதுல் யுத்தஹிரக்கும், மாறாக உங்களை தூய்மைப்படுத்தவும், ஒலியு திம்ம நிஅமத்தஹு, தன்னுடைய அருளை உங்கள் மீது அல்லாஹ் பரிபூரணப்படுத்தவும், அலைக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்கும் தான் அல்லாஹ் இது போன்ற சட்டங்களை நிர்ணயம் செய்கிறானே தவிர உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை பாதிப்புக்குள்ளாக்கப்பட ஆக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம் இல்லை என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறான். நம்ம அதிகமாக தெரிந்து வைத்திருந்த வசனம் திருமறை குரானில் சூரா பக்கராவினுடைய இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, எந்த ஒரு ஆன்மாவையும் சக்திக்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அல்லாஹுடைய சட்டத்திட்டங்கள் இந்த துன்யால நம்ம முடிஞ்சு போற வரைக்கும் சிரமம் தான். ஆனா அது சக்திக்கு உட்பட்டு இருக்குதா சக்திக்கு மீறி இருக்குதான்னு பார்த்தா எல்லா சட்டத்திட்டங்களும் சக்திக்கு உட்பட்டது. மீறுவதை போன்று தெரிந்தால் நீங்கள் உட்பட்டதை கடைபிடித்தால் போதுமானது. நபி அவர்கள் சொன்னார்கள், நன்மையில் இயன்றதை செய்யுங்கள், தீமையில் அறவே செய்யாதீர்கள். தீமையில இயன்றதை கைவிடுங்கன்ற சொல்ல சொல்லல, அறவே செய்யக்கூடாது. அதுல கண்டிப்பா நீங்க எல்லாத்தையும் கைவிட்டு தான் ஆகணும். நன்மையானதில் உங்களால் இயன்றதை, உங்கள் சக்திக்கு உட்பட்டதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் இந்த தயமும் என்ற காரியத்தை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். காரணம், இப்போது கடுமையான குளிர் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதே நேரத்தில் இந்த குளிரை காரணம் வைத்து தயமும் செய்யக்கூடிய மக்கள் சில பேருக்கு தான் அது தயமும் ஒளி செய்தோ குளித்தோ அது பெரிய பிரச்சனை பின்னாடி இழுத்துரும் அவங்களுடைய உடல் சூழ்நிலை. சில பேருக்கு அப்படி இருக்காது, குளிர் மாதிரி தெரியும், ஒளி செஞ்சுட்டா அந்த சகஜ நிலைக்கு வந்துடலாம். கடுமையா குளிர் மாதிரி தெரியும், குளிச்சே போ குளிச்சதுக்கு அப்புறமா அவங்க சகஜ நிலைக்கு வந்துருவாங்க. இவர்களுக்கும் ஒரு மார்க்க சட்டம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேருடைய பிரம்மாண்ட கூலி யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மூணு பேருக்கு மிக பிரம்மாண்டமான கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். மூணுமே அந்த தொழுகையோடு சார்ந்த மூன்று பேர். சஹி முஸ்லிமில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், கடும் குளிரிலும் யார் ஒளி செய்துவிட்டு தொழுகிறாரோ அவருக்கு பிரம்மாண்ட கூலி. இது யார மார்க்கம் சொல்லல. ஒளி செஞ்சிட்டு அது பின்னாடி ஒரு பத்து பிரச்சனை இழுத்துரும்னா அவங்க செய்யக்கூடாது. குளிர் குளிராக இருக்கிறது, ஒளி செஞ்சுட்டு அந்த சகஜ நிலைக்கு வந்துடும். சில பேருக்குலாம் தண்ணி உடம்புல பட்டோன்னா அந்த குளிர் தெரியாதை போன்று இருக்கும். அப்ப அவங்க நீங்க ஒளி செய்யறது தான் உங்களுக்கு கூலியில் அதிகம். நீங்களும் தயமும் செய்து கொள்ளலாம், அல்லாஹ் உங்களுக்கு லேசப்படுத்தி இருக்கிறான். இருந்தாலும் என்னால் ஒளி செய்ய முடியும்னா நீங்க ஒளி செய்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு கூலியில் அதிகம். இரண்டாவது நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு தொழுகை முடிந்த பிறகு மறு ஃபர்லுக்காக யார் ஒருவர் காத்து கொண்டிருக்கிறாரோ பள்ளியில் அவருக்கு பிரம்மாண்ட கூலி என்றார்கள். மூன்றாவது, பள்ளியிலிருந்தே நடந்தே யார் தொழுகைக்காக வருகிறாரோ அவருக்கும் கூலியில் அதிகம். இந்த மூணு பேருடைய கூலியை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்கிற அளவிற்கு நபி அவர்கள் சொன்னார்கள். அதனால் கூடுமான வரைக்கும் எந்த ஏற்படக்கூடிய நம்ம காய்ச்சல்லாம் இல்லைன்னா குளிர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான், ஒளி செஞ்சுட்டு அந்த குளிர் போயிடும். கூடுமான வரைக்கும் ஒளி செய்வதற்கு நாம முயற்சி செய்து அல்லாஹ்விடத்தில் அந்த கூலியை பெறக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். இல்ல ஒளி செய்தால் பின்னாடி ஒரு பிரச்சனை வந்துடும், காய்ச்சல் அல்லது வேற வேற சிரமங்களை நமக்கு கொடுத்துரும் என்ற மாதிரி நிலை இருந்தால் அவர்கள் தயமம் செய்து கொள்வது சிறந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு லேசுபடுத்தி இருக்கிறான் என்பதை இந்த செயல் செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.